ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி Kaitholil Kalanchiyam சேனலில் இந்த மாதிரி வி ஷேப்க்கு ஹேண்டில் போட போகிறோம். இது பார்த்திங்கன்னா பூஜை கூடைக்கான ஹேண்டில் வந்து நான் போட்டிருக்கிறேன். இது வந்து 3 கலர் யூஸ் பண்ணியிருக்கிறதுனால நான் 3 கலர் வச்சு ஹேண்டில் போட போகிறேன். இதே மாதிரி வி ஷேப்க்கு இப்போது ஹேண்டில் போட்டிருக்கிறோம் பார்த்தீங்களா, இதே மாதிரி ஸ்பைரல் ஷேப்க்கு நம்ம ரொட்டேட் பண்ணி ஒரு ரிங் ஷேப்புக்கு ஹேண்டில் இருக்குது. அந்த ஹேண்டில் வேணும்னாலும் நீங்கள் போட்டுக்கலாம். 3 கலர் வச்சு யூஸ் பண்ணுறதுக்கு. இப்போ இந்த we shape handle எப்படி போடலான்றதை பார்க்க போகிறோம். இப்போது இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே உள்ள ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் ஒரு பெல் பட்டன் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணிக்கோங்க. பாருங்கள், இதுதான் அந்த ஹேண்டில். இப்போ நம்ம மெஷர்மெண்ட் பார்க்கலாம். ஸ்கேலில் 5 அடி எடுத்துக்கோங்க. 3 கலர்லேயும் 5 அடி எடுத்துக்கோங்க. பிங்க்கு, ஸ்கை ப்ளூ, சாண்டில் கலரில் நான் வயர் எடுத்துருக்கிறேன். 5 அடி டோட்டலாக 5 அடியில் எடுத்துருக்கிறேன். உள்ளக்க வைக்கிற வயர் வந்து மெஷர்மெண்ட் வந்து மேலே டிஸ்பிளே ஆகுது, அதை பார்த்துக்கோங்க. உங்களுக்கு கூடையோட தடிமன் எவ்வளோ தேவைப்படுதோ அவ்வளோ தடிமனுக்கு உள்ளக்க வந்து வயர் நீங்கள் வந்து இன்சர்ட் பண்ணிக்கலாம். 4.5 அடி கிட்ட நீங்கள் வச்சாலே போதும் உள்ளக்க இருக்கிற வயர். இப்போது இந்த ஹேண்டில் போட ஸ்டார்ட் பண்ணலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா pink, sky blue, sorry pink, sandal, sky blue அந்த மாதிரி அரேஞ்ச் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ ஹேண்டில் வந்து நீங்கள் வந்து எந்த இடத்துல வேணாலும் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிக்கலாம், அது உங்களோட இஷ்டம் தான். இந்த இடத்துல ஸ்டார்ட் பண்ணனாலும் ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். நீங்கள் ஃபஸ்ட்டு போட்டிருக்க ஹேண்டிலுக்கும் இதுவும் வந்து கரெக்டான அளவில் வச்சு நீங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ணணும். இப்போது இந்த இடத்துல ஸ்டார்ட் பண்ணுறேன். ரெண்டு இதுக்கு பார்த்திங்கன்னா 2 நாட்டுக்கு இந்த மாதிரி இன்சர்ட் பண்ணி ஸ்டார்ட் பண்ணுறேன். ஒரே நாட்டில் இன்சர்ட் பண்ணி ஸ்டார்ட் பண்ணாதீங்க, ஏன்னா சீக்கிரமாகவே ஹேண்டில் வந்து போயிடும். அதனால் இந்த மாதிரி 2 நாட்டுக்கு போட்டுக்கோங்க. இப்போ இந்த மாதிரி போட்டதுக்கப்புறமா உள்ளக்க வந்து பார்த்திங்கன்னா 4 வயர் இன்சர்ட் பண்ணியிருக்கேன். 1, 2, 3, 4 வயர் இன்சர்ட் பண்ணியிருக்கிறேன். 4 வயர் எந்த கலரில் வேணாலும் நீங்கள் இன்சர்ட் பண்ணிக்கலாம். இல்லை இதில் வந்து உள்ளக்க பிட்டு வயர் வந்து இன்சர்ட் பண்ணியும் நீங்கள் போட்டுக்கலாம். இப்போ இந்த மாதிரி உள்ளே இன்சர்ட் பண்ணி போட்டுக்கோங்க. இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு pink, sky blue, sky blue, pink, sandal, sky blue அந்த மாதிரி கொடுத்துருக்குறேன். இது வந்து சாண்டில் கலரில் இருக்குது பார்த்தீங்களா, அது ஃபுல்லாகவே உள்ளக்க உள்ள வயர். இப்போது இந்த இடத்துல தான் ஹேண்டில் போட போகிறோம். இப்போ ஹேண்டில் போடுறதுக்கு ஃபஸ்ட்டு ரைட் ஹேண்ட் சைடில் இருக்கிற பிங்க் கலர் வயரை இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்தது லெஃப்ட் ஹேண்ட் சைடில் இருக்குது பார்த்தீங்களா பிங்க் கலரை, அதை இது மேலே வச்சுக்கோங்க. எக்ஸ் ஷேப்புக்கு வச்சுக்கணும். இந்த மாதிரி வச்சுட்டு நீங்கள் ஸ்டார்ட் பண்ணணும். First pink colour right hand, left hand இந்த மாதிரி கிராஸாக வச்சுட்டு அடுத்தது பார்த்திங்கன்னா சாண்டில் கலர் இருக்குது பார்த்தீங்களா, அந்த சாண்டில் கலர் வயரை ஃபஸ்ட்டு ரைட் ஹேண்ட் சைட்லேருந்து லெஃப்ட் ஹேண்ட் சைடுக்கு கொண்டு வந்துருங்க.
இப்போது லெஃப்ட் ஹேண்ட் சைடில் இருக்குது சாண்டில் கலர் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து பிங்க் கலருக்கு கீழே பார்த்தீங்கன்னா பிங்க் கலருக்கு கீழே சாண்டில் கலருக்கு மேலே இந்த மாதிரி வச்சு கொண்டு வந்துடணும். இந்த மாதிரி பிடிச்சிக்கோங்க, நல்லா டைட்டாக பிடிச்சிக்கோங்க. அடுத்தது ஸ்கை ப்ளூ கலர் இருக்குது பார்த்தீங்களா, அது பிங்க் கலருக்கு கீழேயும் சாண்டில் கலருக்கு மேலேயும் வரணும். இந்த பக்கம் ஸ்கை ப்ளூ கலரை பிங்க் கலருக்கு மேலே, ஸ்கை ப்ளூ சாண்டில் கலருக்கு கீழே, ஸ்கை ப்ளூ கலருக்கு மேலே இந்த மாதிரி கொண்டு வந்துடணும். நல்லா பார்த்துக்கோங்க, இந்த மாதிரி கொண்டு வந்துடணும். இந்த மாதிரி தான் இதை நல்லா ஜூம் பண்ணியும் பார்த்துக்கோங்க, ஏன்னா நிறைய பேருக்கு இதில் டவுட் வரும். இந்த மாதிரி உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லா ஒரு பின்னல் பின்னலாக தெரியும். சரிங்களா? இந்த வயர் உள்ளக்க இருக்கிற வயரெல்லாம் நல்லா பிடிச்சி வச்சுக்கோங்க. இப்போது நம்ம வந்து ஹேண்டில் வந்து we shape கொண்டு வர்றதுக்கு ஃபஸ்ட்டு இந்த பிங்க் கலர் தான் வெளியில் இருக்குது. அந்த பிங்க் கலரை எடுத்துகிட்டு வந்து இந்த பிங்க் கலரை அந்த பக்கம் தள்ளி விட்டுருங்க. தள்ளி விட்டுட்டு அந்த வயரை எடுத்துகிட்டு வந்து அப்படியே மேலே கொண்டு வந்துருங்க. சரிங்களா? இப்போ கொண்டு வந்துட்டேன். அதாவது சாண்டலுக்கும் ஸ்கை ப்ளூவுக்கும் மேலே. அடுத்து இந்த சாண்டல் கலரை தள்ளி விட்டுட்டு அந்த சாண்டல் கலருக்கு பதிலாக இந்த பிங்க் கலரை கொண்டு வந்துடணும். இப்போ பாருங்கள், இந்த பக்கம் 3 வயர் இருக்குது. இந்த மாதிரி 3 வயர் இருக்குதா? அடுத்தது அந்த சாண்டல் கலர் தள்ளி விட்டோம் பார்த்தீங்களா, அந்த சாண்டல் கலர் தள்ளி விட்டது ரைட் ஹேண்ட் சைடில் சாண்டல் கலரை தள்ளி விட்டுருந்தோம். கொஞ்சம் அரேஞ்ச்மெண்ட்லாம் கரெக்டாக பார்த்து போட்டுக்கோங்க. திரும்பவும் நான் சொல்கிறேன், நமக்கு ஏதாவது ஒரு வயரை விட்டுட்டாலே கொஞ்சம் பிரிஞ்சு வந்த மாதிரி இருக்கும், திரும்ப நமக்கு கரெக்ட் பண்ணுறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதனால தான் இப்போது ஃபஸ்ட்டு நீங்கள் பண்ண வேண்டியது இந்த வயரை நல்லா பிடிச்சிக்கோங்க. இதை பிடிக்க முடியல அப்படின்னு நினைக்கிறவங்க நம்ம டேப்பு போட்டு சுற்றிக்கலாம். சுற்றி விட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு அப்படியே நின்றும். அப்படி இல்லைன்னா இதில் வந்து சாதாரண not handle ஏதாவது ஒன்று போட்டு கூட நீங்கள் போட்டுக்கோங்க. பாருங்கள், இதில் 3 இருக்குது. ஃபஸ்ட்டு பிங்க் ரைட் ஹேண்ட் சைட்லேருந்து லெஃப்ட் ஹேண்ட் சைடுக்கு, அடுத்து லெஃப்ட் ஹேண்ட் சைடில் இருக்கிற பிங்க் எடுத்து ரைட் ஹேண்ட் சைடுக்கு கொண்டு வர்றோம். இந்த மாதிரி கொண்டு வந்துருங்க. இதை பிடிச்சிக்கோங்க. அதே மாதிரி தான் ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரியே தான் சாண்டில் கலரை ஃபஸ்ட்டு எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்து செகண்டு லெஃப்ட் ஹேண்ட் சைடில் இருக்க சாண்டில் கலரை பிங்க் கலருக்கு மேலே, சாரி கீழே, அடுத்தது சாண்டில் கலருக்கு மேலே இந்த மாதிரி கொண்டு வந்துருங்க. அடுத்தது அந்த ஸ்கை ப்ளூ கலர் இருக்குது பார்த்தீங்களா, அதை எடுத்துகிட்டு வந்தது பிங்க் கலருக்கு கீழே சாண்டில் கலருக்கு மேலே. இதில் பாருங்கள், பிங்க்குக்கு மேலே, சாண்டிலுக்கு கீழே, ஸ்கை ப்ளூக்கு மேலே இந்த மாதிரி வச்சாச்சு. அப்போ பார்க்கும்போது உங்களுக்கு தள்ளி இருந்திருக்கும், உங்களுக்கு தெரியாது. அதுக்காகவே தான் திரும்ப ரிட்டனும் போடுறேன். அதே மாதிரி போடுறப்போ நல்லா டைட்டாக பிடிச்சிட்டு போடுங்க. விட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து மூவ் ஆகி கலண்டு விழுந்துடும். இந்த மாதிரி sky sandal colour, sorry pink colour இருக்குது பார்த்தீங்களா, பிங்க் கலர் இந்த மாதிரி பேக் சைடு வழியாக கொண்டு வந்து அந்த பிங்க் கலரை தள்ளிட்டு இந்த sandal and sky blue colour இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு மேலேயே கொண்டு வந்துருங்க.
இந்த மாதிரி கொண்டு வந்துடுங்க. அதே மாதிரி இந்த சாண்டில் கலர் இருக்குது பார்த்தீங்களா, அதை தள்ளி விட்டுட்டு இந்த பிங்க் கலரை எடுத்து இந்த பக்கம் கொண்டு வந்துடுங்க. அதே மாதிரி அந்த சாண்டில் கலரை, இந்த சாண்டில் கலரை கீழே அடியில் வழியாக கொண்டு வந்து இங்கே சாண்டில் கலரை தள்ளி விட்டுட்டு இது ரெண்டுக்கும் மேலே கொண்டு வந்துடுங்க. பார்த்திங்கன்னா தெரியும், இந்த மாதிரி கொண்டு வந்துடுங்க. அடுத்து இந்த ஸ்கை ப்ளூ கலரை தள்ளி விட்டுட்டு அந்த ஸ்கை ப்ளூ கலருக்கு பதிலாக அந்த சாண்டில் கலர், அந்த ரைட் ஹேண்ட் லெஃப்ட் ஹேண்ட் சைடில் இருக்க சாண்டில் கலரை கொண்டு வந்துடுறோம். இப்போ பாருங்கள், we shape தெரியுதா? பிங்க் கலர்லேயும் இந்த ஸ்கை ப்ளூ கலர் இருக்குது பார்த்தீங்களா, ஸ்கை ப்ளூ கலரை கொண்டு வர்றோம். இந்த ஸ்கை ப்ளூ கலரை தள்ளி விட்டுட்டு இந்த ரெண்டுக்கும் மேலே கொண்டு வந்துடுறோம். அதே மாதிரி அந்த சைடில் பிங்க் கலர் அதை தள்ளி விட்டுட்டு ஸ்கை ப்ளூ நம்ம தள்ளி விட்டுருக்க வயரை தான் திரும்ப நம்ம வந்து அதே அதர் சைடுக்கு கொண்டு வர்றோம். அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. பாருங்கள், we shape தெரியுதா? பிங்க்கு, சாண்டில், ஸ்கை ப்ளூ இந்த மாதிரி. இப்போ பிங்க் கலரை கொண்டு வரோம். இந்த பிங்கை தள்ளி விட்டுட்டு இந்த ரெண்டு இதுக்கும் சாண்டில் அண்டு ஸ்கை ப்ளூக்கும் மேலே கொண்டு வந்திருக்கோம். இப்போ தள்ளி விட்டுருந்தோம் பார்த்தீங்களா, அந்த பிங்க் கலரை எடுத்துக்கோங்க. இந்த சாண்டில் கலரை இங்கிட்டு தள்ளி விட்டுட்டு அந்த பிங்க் கலருக்கு கொண்டு வந்துருங்க. ஸ்கை ப்ளூ கலரை கொண்டு வரோம். இந்த சாண்டிலை தள்ளி விட்டு சாண்டில் கலரை கொண்டு வந்து சாண்டில் கலரை தள்ளி விட்டுருக்குறோம். சாண்டில் கலர் தள்ளி விட்டுருக்கோம் பார்த்தீங்களா, அதே மாதிரி இங்கே ஸ்கை ப்ளூ கலரை தள்ளி விட்டுறோம். அடுத்த கலர் நம்ம என்ன யூஸ் பண்ண போகிறோமோ அந்த கலர் வயரை வந்து தள்ளி விட்டுறணும். இப்போ ஸ்கை ப்ளூ கலர் போட போகிறோம். இந்த ஸ்கை ப்ளூ கலர் கொண்டு வரோம். இந்த சைடு ஸ்கை ப்ளூ கலரை தள்ளி விட்டுருங்க. சரிங்களா? இப்போது அந்த சைடு நெக்ஸ்ட்டு நம்ம பிங்க் கலரில் தான் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். அதனால் பிங்க் கலரை தள்ளி விட்டுருங்க. ஸ்கை ப்ளூ கலரை கொண்டு வந்துருங்க. இப்போது பிங்க் கலரை தள்ளி விட்டுருந்தோம், அந்த இதை வச்சு தான் இப்போ போட போகிறோம். இப்போது பிங்க் கலரை கொண்டு வந்துருங்க. பிங்க் கலரை எடுத்துகிட்டு வந்து இந்த சைடு பிங்க் கலர் தான் திரும்பவும் நமக்கு வரும். அதனால் பிங்க் கலரை தள்ளி விட்டுட்டு இந்த ரெண்டுக்கும் மேலே கொண்டு வந்துருங்க. இப்போது அந்த சைடில் உள்ள பிங்க் கலர் கொண்டு வர போகிறோம். நெக்ஸ்ட்டு ஸ்கை ப்ளூ கலர் போகிற போகிறோம். அதனால் பிங்க் கலரை கொண்டு வந்து இந்த சைடு கொண்டு வந்துருங்க. நெக்ஸ்ட்டு ஸ்கை ப்ளூ கலர் தான் போட போகிறோம். சாரி, நெக்ஸ்ட்டு சாண்டில் கலர் கொண்டு போட போகிறோம். அந்த சாண்டில் கலரை தள்ளி விட்டுட்டு இந்த மாதிரி கொண்டு வந்துருங்க. இதே மாதிரி தாங்க நீங்கள் கண்டினியூஸாக போடணும். இந்த ஹேண்டிலை நீங்கள் போடுங்க, போட்டு பாருங்கள், ரொம்ப ஈஸியாக வரும். இதோட மெஷர்மெண்ட் எல்லாமே உங்களுக்கு டிஸ்பிளே ஆகும், அதை பார்த்துக்கோங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த ஹேண்டிலை ஃபுல்லாகவே கம்ப்ளீட் பண்ணிடுங்க. வி ஷேப்க்கு நான் சொல்கிற ப்ரொசீஜரை கரெக்டாக ஃபாலோ பண்ணி போடுங்க. இப்போ இதை ஃபுல்லாக போட்டு முடிங்க. உங்களுக்கு எவ்வளோ ஹேண்டில் தேவையோ அவ்வளோ போட்டு முடிங்க. நான் போட்டு முடிச்சிட்டேன். இப்போ போட்டு முடித்ததுக்கப்புறமா உள்ளக்க இருக்கிற வயரை நீங்கள் நல்லா கட் பண்ணி விட்டுக்கலாம். எவ்வளோ தூரத்துக்கு போட்டிருக்கீங்களோ அவ்வளோ தூரத்துக்கு வச்சுட்டு இப்போது அதே மாதிரி பொசிஷன் பார்த்து கரெக்டாக நீங்கள் வயரை இன்சர்ட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி தான் நம்ம வந்து இன்சர்ட் பண்ணிக்கணும். இதை ஃபுல்லாக இன்சர்ட் பண்ணி முடிச்சுக்கோங்க. இதே மாதிரி இன்சர்ட் பண்ணிவிட்டு உள்ளக்க ஒரு நாட் போட்டுட்டு முடிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு ஹேண்டில் வந்து முடிஞ்சு போயிடும். இதே மாதிரி தான் நீங்கள் ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணணும். எல்லா கூடைகளுக்குமே இதே மாதிரி தாங்க. பாருங்கள், இந்த மாதிரி ரெண்டு வயருக்கும் சேர்த்து நாட் போட்டிருக்கிறோம். உள்ளக்க நாட் போட்டு கம்ப்ளீட் பண்ணிடுங்க. இந்த உள்ளே இருக்கிற வயரை ஃபுல்லாகவே சொருவி விட்டுருங்க. நம்ம எப்படி சொருகணுமோ அதே மாதிரி தான் சொருவி விடணும். கூடையில் எப்படி ஃபினிஷ் பண்ணணுமோ அதே மாதிரி தான் இந்த கூடையில் ஹேண்டில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இது வி ஷேப்பில் இருக்கும், நல்லா வரும். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா கீழே உள்ள ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி கூடவே பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you so much.